நாங்கள் வந்து இப்போ சென்னையிலேருந்து கொல்லிமலைக்கு ரெண்டு நாள் இன்ப சுற்றுலாவாக ஒரு இருபது பேர் கிளம்பி வந்தோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த போகிற வழியில இந்த தோட்டத்தை பார்த்தோம். அந்த தோட்டத்தில் வந்து நான் கூட நினச்சேன் இது வந்து வெத்தலை செடி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப யோசிச்சு பார்த்தேன். அப்புறம் வந்து கிட்ட வந்து பார்த்தேன். அதுக்கப்புறம் பார்த்தா இது பார்த்தா மிளகு இது. அதுக்கப்புறம் விசாரிச்சேன், இந்த பயிர் செய்கிறவங்ககிட்ட எல்லாம் விசாரிச்சேன். இது வந்து எப்படின்னாக்கா முளைச்சி கீழே இருந்து அப்படியே இந்த மரத்துல வந்து மேலே வரைக்கும் போயிட்டே இருக்கு. இது வந்து இப்படிதான் போகுமா. இது வந்து வெத்தலை மாதிரி கீழே அந்த மாதிரிலாம் போகாது. பதியம் போடுற மாதிரி ஒரு சின்ன கிளையை எடுத்து அது இன்னும் ஒரு இடத்துல போய் அந்த இப்போ அந்த மரம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மரத்துல வந்து அது கிட்ட வந்து அப்படியே கீழே பூமியில ஊனி வச்சிருவாங்களாம். அது வந்து முளைச்சி அப்படியே இந்த பாருங்க சுத்தி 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 போகுது பார்த்தீங்களா. இதே மாதிரி தான் மேலே வரைக்கும் போகும். இது வந்து ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை தான் வந்து இதை வந்து எடுப்பாங்க. பச்சை பயிர் மாதிரியே தான் இருக்கு பார்க்கறதுக்கு. இதுதான் வந்து ஆரம்பம். இது வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா பெருசாகி நல்லா பழுக்க ஆரம்பிச்சிடும். பழுக்க ஆரம்பிச்ச உடனே அதை எடுத்து அதை பத்தி காய வைப்பாங்க. ரெண்டாவது வந்து இது எப்படின்னா சும்மா சாதாரணமா வந்து நம்ம பறிக்கிற மாதிரி வராது. இது வந்து ஏணி ஏதோ போடுவாங்களாம், உயரத்துக்கு ஏற்ற மாதிரி ஏணி போட்டு அதுக்கு மேலே ஏறி இதை இந்த மாதிரி அறுப்பாங்க. அந்த பார்த்தவங்களேன் எனக்கே பார்க்கறதுக்கு ரொம்ப இதுவாக இருந்து. மிளகுக்கு ரொம்ப ஃபேமஸான இடம் வந்து கொல்லிமலை, அந்த அளவுக்கு இருக்குது. இந்த பாருங்க, இதெல்லாம் வந்து ஆரம்பம் தான். இது வந்து இன்னும் ஒரு ஒரு வருஷத்துக்கு அப்படியே வச்சிருப்பாங்களாம். அதுக்கப்புறம் அது பெருசாகி பெருசாகி பார்க்கறதுக்கு வந்து வெத்தலை கொடி செடி மாதிரியே தான் இருக்கு. ஆனா இது வந்து மிளகு. இந்த பாருங்க, இந்த இங்க பாருங்க, அந்த இடத்துல தெரியுதா? இதுவும் அந்த மிளகு செடி தான். இந்த இருக்கு பாருங்க, இந்த பாருங்க, இந்த மண தக்காளின்னு சொல்லுவாங்க அந்த ஒரு விதை மாதிரியும். அதுக்கப்புறம் அந்த பச்சை பயிர் இருந்தா பெருசா இருந்தா எப்படி இருக்கும், அப்படி இருக்கும் பாருங்க. நல்லா இப்போ இதெல்லாம் நல்லா பெருசாகிடுச்சு. இன்னும் பெருசாகுமா, பெருசாகி அது பழுக்கும். பழுத்த உடனே அதை எடுத்து பதப்படுத்தி அதுக்கப்புறம் இது பண்ணுவாங்க. இது வந்து இங்கேயே வந்து பாத்தீங்கன்னாக்கா கிலோ எழுநூறுவா எட்நூறுவா வரைக்கும் விற்கிறாங்க. நல்ல பெரிய மிளகு அப்படின்னு சொன்னாக்கா கிலோ எட்நூறுவா வரைக்கும் விற்கிறாங்க. நல்லா இருக்கு. ஆனா நாங்களே கொஞ்சம் அள்ளி பார்த்தோம், நல்லா பெருசாகவும் இருக்கு, நல்லாவும் இருக்கு. இது ஃபுல்லாவே ஒரு விவசாயமா இதை வச்சிருக்கிறாங்க இந்த இடத்துல. இதா இருக்கு பாருங்க, இந்த இருக்கு பாருங்க, இந்த போது பாருங்க. இது வந்து நல்லா உயரமா போமா. இது வந்து இந்த கொடி பாத்தீங்கன்னா இந்த தெரியுது பாருங்க, நல்ல கொடியை வந்து நல்லா இந்த எவ்வளவு மரம் இந்த உயரம் போதும் அந்த அளவுக்கு நல்லா பெருசா உயரமா போயிட்டே இருக்குமா அது. இங்க விவசாயத்துல இது ஒரு முக்கிய ஒரு பங்களிப்புனா மிளகு. கொல்லிமலையில வந்து பாத்தீங்கன்னாக்கா மிக முக்கிய சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா மிளகு. இந்த மிளகை வந்து நானும் இந்த வர்ற இடங்கள்ல போற இடங்கள்ல ஃபுல்லா பார்த்தேன். ரெண்டு பக்கமும் இது ஒரு விவசாய ஒரு இதுவாகவே வச்சிருக்கிறாங்க விவசாயம். இரண்டாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா மற்ற இடங்கள்லாம் இந்த அளவுக்கு அது வளராது. இப்ப சென்னையிலாம் பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு வளரக்கூடிய ஏற்ற சூழ்நிலைகள்லாம் கிடையாது. இங்க வந்து ஃபுல்லாவே வந்து நல்ல ஒரு நீரோட்டம், நல்ல ஒரு விவசாயம் அப்படிலாம் இருக்கிறதுனால இந்த இடத்துல வந்து இந்த மிளகு வந்து ரொம்ப ஒரு இதுவாக வளர்க்குறாங்க கொல்லிமலையில. இந்த வீடியோ வந்து நான் வந்து எடுத்து போடுறேன் என்னுடைய யூடியூப் சேனல்ல. நீங்க பார்த்துட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.